பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய மாதத்திற்காக நன்றி அப்பா. ஜூலை மாதத்தின் முதலாம் நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த 6 மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை கண்ணின் மணியைப் போல நீங்கள் வேலியடைத்து பாதுகாத்தீர் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி ரட்சித்த மகாதயவுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்தையும் தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்தின் முழுவதும் கர்த்தர் எங்களோடு இருப்பீராக. உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். உம்முடைய நன்மையும் கிருபையும் என் பின் தொடரட்டும். இவ்வேளையிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் வாயின் வார்த்தையினாலும் செய்கையினாலும் ராஜா உம்மை நாங்கள் துக்கப்படுத்தாதபடி ஆண்டவரே எங்கள் மூலியமாய் உமக்கு சந்தோஷமும் மனநிறைவும் உண்டாகத்தக்கதாக தெய்வ சித்தத்தை அறிந்து செயல்பட கிருபை தருவீராக. தேவாதி தேவனுக்கு நாங்கள் நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. உமக்கே மகிமை உண்டாவதாக. எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் காணக்கூடாதவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். தாம் ஒருவரே ஞானமுள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே மக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே மக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே மக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே மக்கு ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே மக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவரும் ஆனவரே மக்கு ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே மக்கு ஸ்தோத்திரம். மகா பலனுள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே மக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே மக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்று உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்று உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்று உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உற்றுண்ட பரிமளம் தைலம் போல் இருக்கும் உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திற்கும் மேலான உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பலத்த துருகமான உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள உம் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். பலமும் அன்பும் தெளிந்த புத்தியையும் அருளும் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பங்களின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். அன்பின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம்.
வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் மறுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்ரு வெள்ளம் போல் வரும்பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நவமான பாஷைகளை அருளி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேச செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை குறித்து உணர்த்தி எங்களை நீதிக்குட்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்கள் யாவும் உம்மை காணப்போவதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை ஏறெடுக்கிறோம் எங்கள் பிதாவே, உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 44 முதல் 48 வரை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சத்குணராயிருக்கிறது போல நீங்களும் பூரண சத்குணராயிருக்க கடவீர்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களுக்கு பேசின கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை வெறுப்பவர்களை, எங்களை பகைக்கிறவர்களை நாங்கள் நேசிக்கும்படியான அந்த மகா மனப்பான்மை நீர் எங்களுக்கு அருள் செய்வீராக என் ராஜா. தகப்பனே, இறங்குவீராக. அந்த தெய்வ தன்மையை நீர் எங்களுக்கு கொடுங்கப்பா. எங்களுடைய சுய புத்தியில நாங்கள் மற்றவரை நேசிக்க முடியாது தகப்பனே. உம்முடைய மகா கிருபை, உம்முடைய குணாதிசயம் எங்களுக்கு தேவை தகப்பனே. இறங்குவீராக ராஜா. அமீன் பிதாவே. எங்களை வெறுக்கிறவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். எங்களை பகைக்கிறவர்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் அப்பா. தகப்பனே, உம்முடைய ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் பொழுது மாத்திரமே இந்த குணங்கள் எங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை சிலுவையில் அறைந்தவர்களை நீர் நேசித்தீர் என் தகப்பனே. அவர்களை ஒருபோதும் நீர் சபிக்கவில்லை ஆண்டவரே, நீர் தண்டிக்கவில்லை ஆவியானவரே. அவர்களை நீ நேசித்தீர், மன்னித்தீரப்பா. அந்த மனப்பான்மையை நீர் எங்களுக்கு அருள் செய்வீராக. எங்கள் பிதாவாகிய தேவன் பூரண சத்குணராயிருக்கிறது போல நாங்களும் பூரண சத்குணராயிருக்க கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். முற்றிலுமாக தேவ சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குவீராக.
இந்த புதிய மாதத்திலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்லுவதாக. ஆவியானவரை எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. எங்கள் குடும்பத்தை நீர் நடத்துவீராக. எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் நீர் போதித்து வழிநடத்துவீராக. குடும்பத்தின் தேவைகள் எல்லாம் சந்திக்க கர்த்தர் அருள் செய்வீராக. எங்கள் ஒவ்வொருடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் தொடும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பத்தையும் தண்ணீரையும் கையின் வருமானத்தையும் களஞ்சியங்களையும் கர்த்தர் தொடுங்கப்பா. நாங்கள் மற்றவர்கள் கொடுப்பவர்களாய் எங்களை மாற்றுவீராக தகப்பனே. ஹல்லேலூயா. எங்கள் வீடானது தேவனுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தால் நிரம்பி இருக்கட்டும் என் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இவ்வேளையில் எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பன் இறங்குவீராக ஆண்டவரே. நீர் அருவருக்கத்தக்க காரியங்கள் எல்லாம் எங்கள் தேசத்திலிருந்து முற்றிலும் அது சுத்திகரிக்கப்படட்டும். இயேசுவின் வெளியேற பெற்ற பரிசு ரத்தத்தினால எங்கள் தேசத்தின் ஜனங்கள் ஒவ்வொருவரும் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுகிரகம் புரிவீராக. இதோ உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபத்திற்கு நாங்கள் ஆயத்தப்பட கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் புரியுங்கப்பா. மகா இரக்கம் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். தேவனை நோக்கி பார்க்கத்தக்கதான மெய்ஞானம் உண்டாகட்டும் என் ஆண்டவரே. இஸ்ரேல், பாலஸ்தீன், ஈரானுக்காக ஜெபிக்கிறோம். உக்ரைன், ரஷ்யாக்காக ஜெபிக்கிறோம். உலக நாடுகள் ஒவ்வொன்றுக்காக தேவ சமூகத்தில் வரும் தகப்பனே. பஞ்சத்தினாலும் கொள்ளை நோயினாலும் யுத்தங்களினாலும் நிரம்பியிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அந்த தேசங்களை எல்லாம் கர்த்தாவே நீர் கண்ணோக்கி பார்த்தருளுவீராக. ஆவியானவரே, பேர்பட்ட சூழ்நிலையில தேவரீர் உம்மை நோக்கி பார்க்க முடியாதபடி அவங்க வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. கர்த்தாவே இரக்கம் பாராட்டுவீராக, தயவாய் இறங்குவீராக, ரட்சணத்தை அருள் செய்வீராக என் ஆவியானவரே. ஆமீனப்பா. எல்லா பாவ கட்டுகளிலிருந்து ஜனங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். தகப்பனை மனம் இறங்கி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாய் தேசத்தின் ஜனங்களுக்கு உண்டாகட்டும் என் ஆண்டவரே. ஆமீன். அதிபர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தின் பிரதமர் அதிபர்களை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நல்ல ஆலோசனையோடு அவர் ஆட்சி செய்ய கிருபை தருவீராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. திருச்சபைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள் என்று பேர் பேராய் தொடுங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் கொடுத்திருக்கிற திட்டங்களை ஒவ்வொருவரும் உணர்ந்து செயல்படத்தக்கதான கிருபை தாங்க. தடைகளை உண்டாக்குகிற பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறோம் என் ஆவியானவரே. ஆமீனப்பா. வழிவாசல திறங்கப்பா. எந்தெந்த இடங்களிலெல்லாம் உம்முடைய வார்த்தைகள் விதைக்கப்பட வேண்டுமோ ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை எழுப்பி பயன்படுத்துவீராக. செல்லுகிற இடமெல்லாம் கர்த்தருடைய சமூகம் முன் செல்லட்டும். உம்முடைய அக்கினி ஜுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க தகப்பனே. ஆத்தும ஆதாயம் பண்ணத்தக்கதான கிருபை தருவீராக. தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம். குடும்பங்களை ஆசீர்வதிங்க, திருச்சபைகளை காத்துக்கொள்ளுங்க அப்பா. தகப்பனை விசுவாசி குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.